இப்போ எதுக்கு நீங்கள் ஒன்றா வீடியோ பண்ண மாட்டீங்க? உங்களுக்கு வந்து சண்டையா? நீங்கள் என்ன பெரிய சண்டை போட்டு பிரிஞ்சிட்டீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிரிஞ்சிட்டா? நீங்கள் மூணு பேரும் ஒன்றா வீடியோ போட மாட்டீங்களா? ஆமாம், எங்களுக்குள்ள சண்டை தான், நாங்கள் வீடியோ போட மாட்டோம், எங்களுக்கு பெரிய சண்டை வந்துட்டு. Hi my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அந்த கேள்வி தான் நாங்கள் ரீப்ளை பண்ண போகிறோம்.
Hi my all family.
என்ன கேள்வி அப்படின்னா, எங்களை பற்றி நிறைய ட்ரோல்ஸ் வருது. அது வந்து பிரச்சனை கிடையாது. ட்ரோல்ஸ் பண்ணுறவன் உண்மைக்கும் அவன் வந்து அவன் கூட அக்கா தங்கச்சி அவனை பெத்தவ அம்மா அப்படின்னு தெரியாமல் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு நம்ம எப்படி சொல்லி புரியுக்குன்னு தெரியல. அதனால் நம்ம வந்து அவங்களை பற்றி பேச போகிறது கிடையாது. நான் வந்து இப்போ பர்சனலாக ஒரு ட்ரோல் பார்த்தேன். என்ன ட்ரோல் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மூணு கப்புள்ஸை பண்ணிட்டு இருப்போம். நாங்கள் ஜெனி விஜி கப்புள்ஸு, என் மாப்பிள்ளை மாரிமாலு, மூணு ஊரும் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
மாறி மாறி
இப்போ வந்து நாங்கள் மூணு இப்போ ஒரு சுச்சுவேஷனால நாங்கள் வந்து ஒன்றா வீடியோ பண்ண முடியாமல் இருக்கோம். அப்போ அதை வச்சு ட்ரோல் பண்ணி நிறைய பேர் வீஸுக்காண்டி ட்ரோல் பண்ணி மேக்ஸிமம் சொல்லி கேட்டால், உங்களுக்கு வீஸ் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஃபேஸை காட்டி நீங்கள் உங்களால் உங்கள் வீடியோ போட்டு ஓனாக வீடியோ போட்டு ட்ரெண்டிங் ஆகுங்க. அடுத்த ஆள் ஃபேஸை போட்டு ட்ரெண்டிங் ஆகும் ட்ரெண்டிங் ஆகும் நினைக்க நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்பானதாகும். எங்களால் வந்து உங்கள் ஐடியை வந்து உட்கார வைக்க முடியும். ஸ்ட்ரைக்கு கொடுத்தா உங்கள் ஐடி உட்கா உங்கள் ஐடி பேரும். நாங்கள் வந்து நான் அப்படி கொடுக்க மாட்டோம். நாங்கள் வந்து உங்களுடைய ஐடியையும் உட்கார வைக்க எங்களுக்கு அவசியமே கிடையாது. கொஞ்சமாவது யோசிச்சு பண்ணுங்க. ஒரு ஆள் ட்ரோல் பண்ணும்போது ட்ரோல் பண்ணுங்க, காமெடியாக பண்ணுங்க, வேற ஏதாவது ட்ரோல் பண்ணுங்க. சும்மா போட்டுக்கிட்டு இப்படி இப்படின்னு சொல்லி ட்ரோல் பண்ண அடுத்த ஆள் கஷ்டப்படுத்துற மாதிரி ட்ரோல் பண்ணாதீங்க. சரி, நம்ம அதை பற்றி பேசவே வேண்டாம். பர்சனலாக ஒரு யூடியூப்பில் நான் எங்களை ட்ரோல் பண்ணாங்க அந்த வீடியோ இன்னைக்கு இப்போ தான் பார்த்தேன். அவங்களுக்கு நான் வேற கதையில் ஒன்று பண்ணுறேன் கண்டிப்பாக. நீங்கள் அப்போ அவங்களுக்கு ஆனால் அவங்க தப்பாக பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க நான் ரீப்ளை கம்பேர் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்து அவங்களை அலற விடுவேன். சரி, நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி, நீங்கள் இப்போ எதுக்கு நீங்கள் ஒன்றா வீடியோ பண்ண மாட்டீங்க? உங்களுக்கு வந்து சண்டையா? நீங்கள் என்ன பெரிய சண்டை போட்டு பிரிஞ்சிட்டீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிரிஞ்சிட்டா? நீங்கள் மூணு பேரும் ஒன்றா வீடியோ போட மாட்டீங்களா? ஆமாம், எங்களுக்குள்ள சண்டை தான், நாங்கள் வீடியோ போட மாட்டோம், எங்களுக்கு பெரிய சண்டை வந்துட்டு அப்படிலாம் ஒன்றுமே சொல்ல மாட்டோம். எங்களுக்கு ஒரு சண்டையுமே கிடையாது. ஒரு சுச்சுவேஷனால எங்களால் வந்து வீடியோ ஒன்றா போட முடியாமல் போகுது. அது வந்து இப்போ வந்து உங்களோட நேர்லேயே நான் வந்து நிரூபிச்சிருவேன், நேர்லேயே நிரூபிச்சிருவேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ நான் நான் உங்களுக்கு வந்து ரெண்டு பேத்துக்கு என் மாப்பிள்ளை மாரிமாளுக்கும் மாரிமாள் அடி அந்த ஐடி எல்லாத்துக்கும் தெரியும், அவங்களுக்கும் நான் கால் பண்ணி பேசுகிறேன். ஜெனிவிச் அவங்களுக்கும் கால் பண்ணி பேசுகிறேன். அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னா நிறைய அவன் அந்த ட்ரோலை பார்த்துட்டு நம்மளை பிடிச்ச ஃபேமிலி, நம்ம பிடிக்காதவங்கள தட்டி விடுங்க, அது மேட்ரு கிடையாது. நம்மளை பிடிச்ச ஃபேமிலி ஃபுல்லாக நிறைய பேர் நம்பிட்டீங்க அப்படியா அப்படின்னு நிறைய நம்மளுக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணீங்க. அதனால இந்த வீடியோ எடுத்து தவிர மற்றபடி வேற எதுக்காண்டியுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பிடிக்காதவங்கள ஹேட்டர்ஸ் நிறைய பேர் வரதான் செய்வாங்க, அதை தட்டி விட வேண்டியதான். நம்மளுக்கு பிடிச்சவங்க இப்படி கேட்டதுனால கண்டிப்பா அவங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து அவங்களும் தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல, கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம காட்டியே ஆகணும், நிரூபிச்சுன்னு சொல்லி தான் இப்போ வந்து லைன்லேயே கால் பண்ணி கேட்க போறேன். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னா நான் இப்போ ஆமா நான் சண்டை இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்க நம்பாம கூட போகலாம். இப்போ நான் கால் பண்ணி கேட்ட நம்பிடுவீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, ஒருவேளை எங்க சண்டையா இருந்துச்சு அப்படின்னா அவங்க பேசுறத வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால இப்போ நம்ம கால் பண்ண நேரிலே கால் பண்ண போறேன். நீங்க வந்து அவங்க பேசுறத வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க, எங்களுக்குள்ள சண்டையா இல்லை எதுவும் பிரச்சனையா. நான் சீக்கிரம் கூட பேசுறேன். நான் வந்து ஒளி முறையே கிடையாது. இப்போ பாருங்க, செல்லு இதில் தான் இருக்கு, செல்லு இதில் தான் இருக்கு. நான் வந்து ஒளி முறையே கிடையாது. மணி கூட பார்த்தா நைட் இந்த இது நைட் ஷூட் தான் எடுத்துட்டு இருக்கேன். எப்படி நீங்க நாளைக்கு காலையில வீடியோ பார்ப்பீங்க. இப்போ நான் பாருங்க, இப்போ நான் லைன்லேயே லைன்லேயே கால் பண்ணி பண்றேன், லைன்லேயே கால் பண்ணி பண்றேன். ஒரே நிமிஷம் இருங்க, ரிங்கு போயிருந்தா ஹலோ
நான் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ, என்ன பண்றீங்க?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் ப்ரோ.
சாப்பிட்டீங்களா? இவ்வளோ லேட்டாகுது சாப்பிட்றீங்க, முன்னாடி சாப்பிடலையா
ஆமா ப்ரோ, இப்போ தான் ப்ரோ கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ப்ரோ? நான் நான் இப்போ ஒரு ட்ரோல் வீடியோ அனுப்பிவிட்டு தெரியுமா உங்களுக்கு?
நான் ப்ரோ பார்த்தேன் ப்ரோ.
அந்த ட்ரோலை பார்த்தீங்கன்னா மூணு ஊரும் சண்டை போட்ட மாதிரி பிரிஞ்ச மாதிரி போட்டிருக்கானுங்க பார்த்தீங்களே.
ஆமா ப்ரோ, அவங்க மென்டல்காரங்க, அவனுக்கு கண்டென்ட் என்ன போடுறது.
அதான் அப்புறம் நம்மளை பிடிச்சவங்க ஃபுல்லாக கமாண்ட் எப்படி பண்ணியிருந்தாங்க ப்ரோ, நீங்கள் பிரிஞ்சிட்டீங்களா அப்படின்னு பிரி போட்டிருந்தாங்களே.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்காண்டி அப்புறம் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே சொல்லியிருக்கணும் நம்ம என்ன சண்டை போட்டா அப்புறம் இருக்கும்.
இல்ல ப்ரோ, நாங்க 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 சண்டைலாம் போடல. கொஞ்சம் சுச்சுவேஷனால நாங்க ஒன்று சேராம இருக்கோம். ஆனா கண்டிப்பா ஒன்று சேர்த்துக்குவோம்.
கண்டிப்பாக பார்த்துக்கோங்க.
ஆ
கம் கம்பே கொடுத்தீங்க பதர் இந்த என்ன என்ன ப்ரோ சொல்ல சொன்னாலே அலறிடுவாங்க. என்ன இப்போ எதுக்காண்டி வந்து நாங்கள் மொத்தமாக வீடியோ போடாமல் இருக்கோம்னா, ப்ரோ வந்து விஜய் வந்து கன்சீவாக இருக்க அதனால வர முடியாது.
அலறிடுவோம் கண்டிப்பா.
நம்மளுக்கு வந்து பையன் பிறந்துட்டா வர முடியாது.
ஆமா, வர முடியாது.
மா என் மாப்பிள்ளை மாரிமாள் அவங்களுக்கும் கொஞ்சம் சுச்சுவேஷனால வர முடியல, மொத்தமாக சேர முடியல.
அதனால வர முடியாது. ஆ, கண்டிப்பா வருவோம்.
ப்ரோ நம்ம எப்போ ப்ரோ கரெக்டாக ஒன்றா வீடியோ போட சொல்லிருங்க மக்களுக்கு.
நீங்க நாளை கழிச்சுல இருந்து எங்க வீடியோ பாத்துடலாம்.
பாருங்க, நாளை கழிச்சு நம்ம வீடியோ பயங்கரமாக கம்பேக் பயங்கரமாக கொடுத்துருவோம். ஓகே ப்ரோ, நான் வந்து இப்போ விளாக் எடுத்துருக்கேன், உங்களுக்கு நான் பிறகு கால் பண்ணுறேண்ணே.
ஆ சரி ப்ரோ.
ஆ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேர்லேயே நிரூபிச்சிட்டேன். ஜெனி இப்போ வந்து ஜெனி ப்ரோக்கு அடிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம அடுத்த கால் யாருக்கு பண்ண போறோம் அப்படின்னா, என்னுடைய நீ எப்படி தெரியும் இப்போ சொல்லியிருப்பீங்க, என்னுடைய மாப்பிள்ளை மாரிமாலு அவங்களுக்கு தான் அடிக்க போனா. அவ என் மாப்பிள்ளை என்ன சொல்றா நீங்களே பாருங்க சரிங்களா. அவனாம் சொன்னா கண்டிப்பாக கிளிக்கே செய்வான். கெட்டாத்த கெட்டாத்தெல்லாம் போட மாட்டான் மாப்பிள்ளை, இருந்தாலும் கிளிக்கே செய்வான். நானே இப்போ லைன்லேயே போட்டுறேன் ஃபர்ஸ்ட் அவனே ஃபர்ஸ்ட் நம்ம அவன்கிட்டே ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறோம், ஃபர்ஸ்ட் பேசலாம். இந்த வீடியோ வந்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் நான் வந்து இப்படி வெளிப்படையாக நான் ஸ்பீக்கர் போட்டு பேசணும்ல, அதே மாதிரி நான் வெளிப்படையாக மாப்பிள்ளைக்கும் ஸ்பீக்கர் போட்டு பேச போகிறேன். அதுக்கு மாப்பிள்ளை என்ன சொல்கிறேன் நீங்களே பாருங்க. ஆனால் என் மாப்பிள்ளைக்கு இந்த வீடியோ அனுப்பவே இல்லை. ஆனால் அந்த மாப்பிள்ளை நான் சொல்லி பேச போகிறேன். அவள் இப்படி இப்படி அனுப்ப நான் இல்லைன்னா அந்த வீடியோ கூட உனக்கு அனுப்பி விட்ருவேன், பிரச்சனை கிடையாது. ஒரே நிமிஷம் லைன்லேயே இருங்க, நான் கால் மட்டும் பண்ணிக்கிறேன். ஒரே நிமிஷம் லைனில் இருங்க, நான் இப்போ அடுத்து இந்த கால் போகுது. தங்கம் மச்சான்.
சொல்லுங்க.
ஆ மச்சான் மச்சான் நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு ட்ரோல் பார்த்தோம் சரியா?
ஆ
அந்த ட்ரோலில் வந்து நம்ம மூணு ஒரு கப்ஸை வீடியோ பண்ணிக்கிட்டு இருப்போமா, அதில் வந்து நீங்கள் ரெண்டு சண்டை மூணு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டீங்க, இப்படி ஆகிட்டு ரெண்டு மூணுத்துக்குள்ளே குழப்படி ஆகிட்டு இப்படி ஆகிட்டு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ட்ரோல் பண்ணி போட்டிருக்கான்.
ஆமா. ஆ
இப்போ வந்து நான் வந்து இப்போ அதே வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்மளுக்கு நம்மளை பிடிச்சவங்க எல்லாருமே நம்மளை நம்மளை பார்த்து இப்படி என்ன ப்ரோ நீங்கள் பிரிஞ்சிட்டீங்களா அப்படி அப்படின்னு நம்ம நம்மளை பிடிச்சவங்க எல்லாருமே இது இது பண்ணிடுறாங்க, சோகமாக இது இது இமேஜ் அனுப்பியிருந்தாங்க.
ம் ஆ
நிறைய பேர் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ம்
இப்போ அதனால் இப்போ வந்து நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம நம்ம அவங்க பிடிச்சவங்களுக்கு நம்ம ஏமாத்திடக்கூடாதுல்ல, அதனால சரி நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா
நான் வந்து இப்போ நான் கால் பண்ணி கேட்டுடுறேன். நம்ம என்ன பிரிஞ்சாம இருக்கு, நம்ம சுச்சுவேஷனால வீடியோ எடுக்காமல் இருக்கும் ஒன்றா.
ஆமா.
அது நீங்களே சொல்லிடுவோம், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
போன்ல சொல்லணுமா?
ஆ ஃபோனில் சொல்ல ஸ்பீக்கர் போட்டு நம்ம வீடியோ லைவ் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, அப்படியே ரிட்டன் அப்படியே நான் சொல்றேன். இப்ப சொல்லட்டா?
ஆ சொல்லு மச்சான், தைரியமா சொல்லு, லைனில் தான் இருக்கு.
ஹலோ மாப்பிள,
ஆ சொல்லு மச்சான்.
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்டா சாப்பிட்டேன்டா. இல்லை மச்சான், நான் ஸ்பீக்கர் போட்டு தான் முதல்ல எடுத்துகிட்டு இருக்கேன் மச்சான்.
ஆ
நீ அப்படியே லைன்லேயே பேசலாம்.
அப்படியா?
ஆமாம், நம்மளுக்குள்ள என்ன சண்டையா மச்சான்? இது பண்ண நம்ம வந்து இப்போ எதனால் நம்ம இப்போ எதனால் ஒன்றா வீடியோ பண்ணாமல் இருக்கோம்?
இந்த சொல்லிட்டா ஒன்றும் கிடையாது.
ஆ
நம்ம வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறனால இவங்க எல்லாரும் நம்ம மொத்தமா வீடியோ போட்டு இப்படி வந்தனால இவங்க எல்லாம் இப்படி பேசுறாங்க.
ஆ அதான்
இது வந்து நம்ம எப்படி இருந்தோங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பார்த்து நம்ம வீடியோ லைஃப்ல மட்டும் தான் நம்மளை பார்த்துருக்காங்க.
அதே அதே தான்.
பட் நம்ம ரியாலிட்டி லைஃப்ல வந்து நம்ம எப்படி இருக்கோம்னா நம்ம ஒரு குடும்பமா இருக்கோம், அதான் அவங்களுக்கு தெரியாது.
ம் ஆ அதே தான்.
அப்படிங்கும்போது நான் எனக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சு, நான் வளர்த்தேன், இவ்வளவு நாள் ஆச்சு, என்னால வர முடியல.
அதான். ம்
அப்ப நீ எனக்கு சப்போர்ட் பண்ண வந்து எங்க வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்த.
அதான். ம்
அந்த நேரத்துல நம்ம எனக்கு எனக்கு மட்டும் பேபி பிறந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்க நீ ஜெனி ப்ரோ எல்லாரும் மொத்தமா வந்து நம்ம எடுத்தோம்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் உனக்கு பேபி பிறந்துச்சு.
ம்
இப்போ அவருக்கும் ஒரு சுச்சுவேஷன் பிரெக்னண்டா இருக்காங்க.
ஆமாம்.
அப்படிங்கும்போது தனித்தனியா நம்ம பக்கத்து பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா இருக்கும்போது நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வர முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா வீட்டு வீட்டுல நம்ம இருக்கோம், நம்ம வீட்டு சூழ்நிலை நம்ம எல்லாம் இருக்கும்போது அப்படிங்கும்போது இவங்க நம்ம வீடியோ பார்க்கறவங்க வந்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ண நினைக்கிறவங்க வந்து அப்படி இப்படின்னு போடுவாங்க.
அதான் அதான்
அதை நம்ம நினைக்க போறது கிடையாது கண்டிப்பா.
அதே தான்.
ஆனா நம்ம எப்பவும் எப்பவும் போலதான் இருக்கும். அது வந்து மக்களுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம லைவ்லயே வந்து பேசிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, அது தெரியாம மத்தபடி எப்படி ட்ரோல் பண்ணி எவன் போட்டாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை மச்சான், போட்டு போறாங்க.
சரி மச்சான், ஓக் அதே தான் அதே தான்.
கண்டிப்பா அவங்க வந்து அவங்க சம்பாதிக்கணும்னு நினைச்சு போடுறாங்களோ இல்ல அவங்க ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைச்சு போடுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
அதான் அதான்
பட் அவங்க ஒரு ஏதோ ஒரு ஒரு எண்ணத்தோட போடுறாங்க.
அதான்
போ போட்டா போட்டு போறாங்க மச்சான். நம்ம நட்பு இப்ப இருந்து அப்படியா, நம்ம சின்ன வயசுல இருந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்ன கூட்டி இருந்து நம்ம நட்பு இருக்கு.
அதே தான் அதே தான். அதான்
ஆஹ் அப்படிங்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
அதே தான்
சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் இப்படி அவங்க நினைச்சு அப்படி இப்படின்னு போட்டதுனால மத்தபடி ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி நினைப்பாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
அதே தான்.
நம்ம எப்படி இருக்கணும் நம்ம ஒரு ப்ரூவ் பண்ணுவோம் மாப்பிள்ள கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக மச்சான்.
ஆமா, இவங்க போடுறத வச்சு நம்ம ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
அ அதே தான் அதே தான்.
கண்டிப்பா மாப்பிள்ள, இவங்க எல்லாம் போடுறது ஒரு மேட்டரே கிடையாது மச்சான். நம்ம கரெக்டா நம்ம எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறது
அதான் மச்சான், அவனை ட்ரோல் பண்ணுறான்னு ஃபுல்லாக அவன் அவன் கூடயும் அக்கா தங்கச்சி பிறந்திருப்பா, அவங்க அம்மாவும் ஒரு பெண்ணு தான் தெரியாமல் ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இதே அவங்க வீட்லயே இதோட பயங்கரமான பிரச்சனை நடந்திருக்கும்.
அதே தான்.
ஆனா அதை வச்சு ஒரு கண்டென்ட்டா அவனுக்கு போட தைரியம் கிடையாது.
ஆ அதே தான் அதே தான்.
அதனாலதான் நம்மள இப்படி வந்து எடுத்து போடுறான். ஏன்னா நம்ம இங்க யூடியூப்ல நீ சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க, நான் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன், நம்ம எப்படி இருக்கோம் அப்படி இப்படி இருக்கோம் அப்படிங்கிறத வச்சு எடுத்து போட்டா அவனுக்கு ஏதாவது துட்டு வந்துருமா அப்படின்னு நினைச்சு போடுறான்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பா க கண்டிப்பா கண்டிப்பா.
என் மண்டைக்கு அப்படிதான் தோணுது.
அதான் அதான் மச்சான், அவனுக்கு திறமை இருந்தா அவன் ஃபேஸை போட்டு பண்ண வேண்டியதானே மச்சான்.
கண்டிப்பா
அவனுக்கு பொட்டத்தனமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்ல.
கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா மாப்பிள்ள. அவன் ஒரு ஒரு எப்படி போட்டாலுமே அவன் நார்மலா ஒரு வீடியோல கூட அவன் பேச காட்டியிருக்க மாட்டான். எந்த ஐடியா இருந்தாலும் அப்படி போட்டிருக்கவே மாட்டான்.
அதே தான் அதே தான். அதான்
அப்படி இருக்கிறவன் தான் அந்த இன புத்தியோட இப்படி போடுவான்.
அதே தான் அதே தான்.
கண்டிப்பா அப்படி இருக்கிறவனுக்குலாம் ஒண்ணுதான் மச்சான்.
ஆ
நம்ம பிரிஞ்சுட்டா வச்சுட்டோம்னு அவன் சொல்லி பேசுவான். ஆனா நம்ம எப்படி இருக்கணும் அவனுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம கூடியமா ஒன்னா சேர்ந்து வீடியோ போடணும்னு சொல்லிரு மச்சான் லைன்ல.
ஆமா, அவன்
கூ- கூட சீக்கிரத்தில் இப்போ ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுன்னு சொல்லிடு மச்சான்.
ஆ அதான் மாப்பிள்ள, கண்டிப்பா நம்ம எல்லாரும் சுத்தமா சேர்ந்து கண்டிப்பா அடுத்த ஒரு கண்டென்ட் வெயிட்டா இறக்குறோம்.
ஆ அதே தான்.
அப்பதான் இந்த இந்த மாதிரி ட்ரோல் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மைண்ட் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, அப்பதான் அவனுங்க இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்களா, அவனுக்குலாம் மூஞ்சி லட்சமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு வீடியோ போடணும் மச்சான் கண்டிப்பா.
ஆமாம் மச்சான், கண்டிப்பாக இருக்கணும்.
இவனுங்க மாதிரி சும்மா நினைச்சாங்க, நம்ம வீட்டோட பாத்துட்டு இருக்கோம், எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும், அது தெரியாம அவனும் பேசிட்டு இருப்பானுங்க.
அதே தான். ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான்.
ஆமா, கண்டிப்பா நம்ம எல்லாம் மொத்தமா சேர்ந்து போடுறோம். நீ நானும் ஜெனி ப்ரோ எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஒரு நம்ம எல்லாம் கப்புள்ஸ் ஒரு கண்டென்ட் இறக்கி அலற விடுறோம் மாப்பிள்ள.
கண்டிப்பாக கண்டிப்பாக மச்சான்.
ஆமா, அதை போட்டாதான் இந்த இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
அதே தான் அதே தான்.
ஆமா, இல்லைன்னா இவனுங்க பண்றவங்க பண்ணிட்டே தான் இருப்பான்.
ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான். சரி மச்சான், நான் சரி மச்சான், நான் உனக்கு கால் பண்ணுறேன் மச்சான்.
கண்டிப்பா பண்றோம். சரி மச்சான், ஓகேடா.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என் மாப்பிள்ளை, நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், என் மாப்பிள்ளை மட்டும் தான் கரெக்டாக பேசுவோம் அப்படின்னு. அதே மாதிரி பேசிட்டா நீங்கள் சொல்லியிருப்பீங்க, ஜெனி ப்ரோ நானு என் மாப்பிள்ளை மூணா ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுவோம், கூடி சேர்த்து போடுவோம் சொல்லி என் மாப்பிள்ளைய சொல்லிட்டான். இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோசியல் மீடியாவில் வந்து இப்போ நாங்கள் பேசுறதுனால வந்து எங்களை பற்றி நாங்கள் பேசுனா தான் உண்மை, எங்களை பற்றி வேற ஆள்லாம் பேசினா அப்படிலாம் பொய் தான், சரிங்களா? நாங்கள் எங்கள் வாயால் உண்மை சொன்னால் மட்டும் தான் உண்மை. நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுக்கடை சொல்ல போனால் நம்ம வந்து ஒன்று ரெண்டு ஃபாலோவர்ஸ் வைக்கல, நம்ம வந்து யூடியூப்ல மட்டும் த்ரீ மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன், இன்ஸ்டால வந்து அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன். அதனால தான் சரி நம்ம ஃபாலோவர்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸுங்கிறது வந்து நம்மளை பிடிச்சி தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி. இப்போ வந்து என்னை பிடிச்சி ஒரு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கும் அவங்களுக்கு பிடிக்கணும். என்ன குட்டிமா, நம்மளையும் பிடிச்சாதான் நம்ம ரசிக்க, அவங்களையும் அவங்களையும் நம்ம வந்து ரசிக்க முடியும். வேற ஒன்றுமே கிடையாது. நான் வந்து இவ்வளோ கூட வளர்ந்த காரணமே நீங்கள் தான். நம்ம வீடியோ பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் தான் நீங்கள் காரணம். ஆனால் நீங்களே நம்பிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணது வந்து மேக்ஸிமம் நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து ஒரு ஆளை தப்பு தப்பா என்னன்னு மட்டும் கிடையாது, நிறைய நிறைய பேர் வீடியோ பண்றவங்க எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நீங்க வந்து திட்டணுமே தவிர பாராட்டக்கூடாது. நீங்க எங்க கம்மானு திட்டுறீங்க, சரி நாங்க வந்து இப்படி தப்பா பண்றோம்னு சொல்லி நீங்க திட்டுறீங்க. ட்ரோல் பண்றவனுக்கு எதுக்கு நீங்க வந்து ஆதரவு, நீங்க எதுக்கு பாசிட்டிவா பேசுறீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா? சாரி மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நாங்க ஒரு வீடியோ பண்றோம் அப்படின்னா எங்களோட திறமை இருக்கு நாங்க பண்றோம். அதே வீடியோ நீங்க பண்ணுங்க. சாரி, நம்ம ஃபாலோவர்ஸ் கிடையாது, நம்மளை நம்மளை பிடிக்காதவங்களுக்கு நான் இந்த கேள்வி கேட்கேன், நம்மளை பிடிக்காதவங்களுக்கு கேள்வி கேட்கேன். நாங்கள் சரி வீடியோ பண்றோம், சரி நாங்கள் வீடியோ பண்ணி இப்படி பண்ணி வளர்ந்துருக்கோம்னு சொல்லிருக்கீங்க. அந்த வீடியோவை நீ பண்ண வேண்டியதானே, நீ பண்ணி வளர வேண்டியதானே? சாரி, நீங்க எதுவுமே தப்பா நினச்சிக்கிட்டாங்க. நம்மளை பிடிக்காத மட்டும் மட்டும் தான் பேச, நம்ம பிடிச்சவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி வீடியோ பண்றோம் என்ன கதை பிடிச்சவங்களுக்கு தெரியும். பிடிக்காத டீம் ஒன்று டீம் ஃபுல்லாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு நான் நல்லா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிட்டுறேன், உங்க வீட்லயும் அக்கா தங்கச்சி அண்ணன் ப்ரோ எல்லாருமே இருப்பாங்க. நாளை பின்ன உங்க வீட்டுல இப்படி நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி நடக்கும் இல்லையா, வேற மாதிரி நடக்கும். அது எதுக்காண்டி நடக்கும் அப்படின்னா நீங்க பண்ற தப்பு வந்து உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பா சேரும். நீங்க என்ன நல்லது பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு டபுளா நல்லது நடக்கும். கெட்டது பண்ணா கெட்டது கண்டிப்பா நடக்கும். அதை யோசிச்சுட்டு பண்ணுங்க. ட்ரோல் பண்றதுல மேட்ரு கிடைக்கும். நாங்க நினைச்சா கூட எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணலாம்.
நான் நினச்சா பண்ணலாம், அது ஏன் பண்ணணும்? அடுத்தவன் கஷ்டத்துக்கு நம்ம வந்து ஆளாயிடக்கூடாது. என்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இப்போ எதுக்கு நொந்து இப்போ வந்து நான் இப்போ எதுக்கு நான் வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை, நான் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்க நாங்கள் வந்து இப்போ ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்கோம் அப்படின்னா நல்லா யோசிச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்கோம் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு என்ன டைம் நீங்கள் சிரிக்கணும், இல்லாட்டா யார்ட்டும் ஒன்று ஏதாவது பண்ணுங்க நாங்கள் எடுக்கோம். சரிங்க, நம்ம மக்களுக்கு அது உங்களுக்காண்டி கிடையாது, என்னை பிடிச்ச ஃபாலோவர்ஸுக்காண்டி, என்னை பிடிச்சி ஃபாலோ பண்ண ஃபாலோவர்ஸ்க்காண்டி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையும் ட்ரோல் பண்ணிச்சா இவ்வளோ இவ்வளோ கூட தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணீங்க, சரி அதை விட்டுருங்க. இப்போ நாங்கள் மூணு ஒன்றா வீடியோ போட்டுட்டு இருந்தோம், அதையும் ஒருத்த ஏன் இப்போ இப்போ அவனை எப்படி சொல்லன்னு தெரில, ஈழத்தனமாக இது பண்ணியிருக்கான், ட்ரோல் பண்ணியிருக்கான், கொஞ்சம் கூட அறிவு இல்லை போல. அதனால இந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா அதையும் நம்ம நம்ம பிடிச்ச ஃபேமிலி பார்த்து நம்பிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மறக்காம எல்லாருமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. எதுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, அப்போ என்ன பிடிச்சவங்களுக்கு, எங்களை பிடிச்சவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க நாங்கள் மூணு பேரும் சண்டை போடலை, பிரியலை, எதனால எதனால இப்போ அவங்க வீடியோ பண்ணாமல் இருக்குன்னு நம்ம ஆதாரத்தோட ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து சும்மா லாட்டு வாகல வந்தோம். ஃபஸ்ட் லாட்டு வாகல சும்மா அப்போலாம் சும்மா தான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இவ்வளோ கூட ட்ரெண்டிங் ஆகிட்டோம். சரி மேலும் மேலும் அப்டேட் கொடுக்கும் அப்படிங்க வந்து இதுவும் ஒரு வேலை மாதிரி தான். இப்போ வந்து எல்லாரும் ஒரு வேலைக்கு போகிறாங்க, சரிங்களா? சரி அப்போனா எதுக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் நிறைய நியூஸ் சேனல் பார்ப்பீங்க, நிறைய காமெடி சேனல் பார்ப்பீங்க. அப்போனா எது எதுக்காண்டி அது வந்து நான் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, இன்னும் தெரியல எப்படி சொல்லணும் அப்படின்னு.
Cool down, cool down, cool down.
எனக்கு வந்து இப்போ ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ வந்து இப்போ என்ன சொல்லணும்னு தெரியல. சரி வேண்டாம், நான் சொன்னால் யாரும் தப்பாக சொல்லிட போகிறேன், திடீர்னு பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து இஷ்யூ ஆயிரும், வேண்டாம். கொஞ்சமாட்டு யோசிச்சு பாருங்களேன். எங்களை வந்து நாங்கள் நாங்கள் வந்து நடிகர் கிடையாது. நாங்கள் நாங்கள் எதுக்கு நடிகர் கிடையாதுன்னா, ஏன்னா நீ என்ன விஜயா அவங்க த்ரிஷாவா அந்த வீடியோ பண்ணுறீங்க, அவங்க விஜயும் த்ரிஷாவும் பண்ணால் மட்டும் நீங்கள் ரசிக்கிங்கல்ல. சரி அதெல்லாம் பேச வேண்டாம். அது அது ஏன் அது ஏன் என்ன கேள்வி, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் பண்ணுறோம், பிடிக்கலன்னா ட்ரோ இது பண்ணிருங்க. நீங்கள் பிடிக்காம போய் நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும்தான், பேட் கமெண்ட் அடிக்கிறனால மட்டும்தான் உங்களுக்கு என் வீடியோ மறுபடியும் மறுபடியும் விழுந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பிடிக்கல அப்படின்னா இப்படி சும்மா தூக்கி விட்டுருங்க, உங்களுக்கு என் வீடியோ வரவே வராது. நீங்கள் சும்மா கமெண்ட் பேட் கமெண்ட் அடிக்க அடிக்கிறனால தான் பாதி டைம் பேட் கமெண்ட் அடிக்கக்காண்டி ஃபாலோ பண்ணி வச்சிருக்கு. டேய் கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்கோங்கடா, நல்லா யோசிச்சுக்கோங்க. என்ன சொல்றது, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவ்வளோதான் இவ்வளோ தான், இதுக்காண்டி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க, அவ்வளோதான். என்ன குட்டியமா, ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கொஞ்சம் நாங்கள் வந்து இப்படி வீடியோ பண்ணிட்டு இருந்தோம், திடீர்னு பிரேக்கப் இது பிரேக் இது பிரேக்கப் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ஃப்ரெண்ட்ஷிப்ல பிரேக்கப் பிரேக்கப்.
ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரேக்கப் ஆகிட்டு அப்படின்னா அது எப்படி நான் உங்களுக்கு சொல்லாமல் இருப்போம்? கண்டிப்பாக சொல்லியிருப்போம். இது வந்து சுச்சுவேஷன். ஜெனி ப்ரோக்கு வந்து இப்போ கன்சீவ் ஆயிருக்காங்க, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. சரி அவங்களால வந்து வீடியோ எடுக்க வர முடியல. அதே மாதிரி என் மாப்பிள்ளை வந்து என் மாப்பிள்ளை வீடியோ எடுக்க வந்துருவான், இருந்தாலும் எங்களால் வர முடியல. அவன் என் மாப்பிள்ளை வந்து எப்படி எப்போ எப்பவுமே எப்படி தெரியுமா, நாங்கள் எல்லாம் ஒன்றா போனால் மட்டும் என் மாப்பிள்ளை வருவான், மற்றபடி வேறு எங்கேயும் போக மாட்டான். மேக்ஸிமம் நான் வந்தால் மட்டும் தான் வருவான். ஏன்னா உண்மைக்கும் எனக்கு ஒரு எவ்வளவோ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகிருக்கேன். சத்தியமாக அவங்க சொல்ல போனேன், எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகிருக்கேன். என் மாப்பிள்ளை மாறித்தாங்க இந்த மாதிரி உங்கள் உலகத்தில் வந்து சத்தியமாக ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைக்க மாட்டாங்க, மறு ஜென்மத்திலையும் கிடைப்பாங்கன்னு எனக்கு சத்தியமாக. நான் வந்து இது வந்து நான் பெருமைக்கு சொல்லலை, உண்மைக்கு சொல்கிறேன். உண்மைக்கு இல்லை, அது வந்து என் மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரியும். என் மாப்பிள்ளைக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு இருக்கேன்னு. அதே மாதிரி ஜெனிப்ரோ, இப்போ ஜெனிப்ரோ வந்து இப்போ வந்து பழக நம்மகிட்ட வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷமாக பழகிட்டு இருந்தாங்க சரிங்களா. சூப்பரான டைப் அவங்களும் அவங்களும் அதே மாதிரி தான் ஜாலியாக இருப்போம். கண்டிப்பாக கூடி சீக்கிரம் உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். வேற லெவலில் வெறித்தனமாக இருக்கும். எல்லா எல்லா பேட் கமாண்டுக்கும் ட்ரோலுக்கும் கண்டிப்பாக முடிவு கட்டுவோம். நீ ட்ரோல் பண்ண ட்ரோல் பண்ணிட்டே இரு, கமாண்ட் பண்ண கமாண்ட் பண்ணிட்டே இரு, தட்டி விட்டு போயிட்டே இருப்போம், அல்லார விடுவோம் ஒரு செகண்டில். வெயிட் பண்ணுங்க, வெறித்தனமாக இருக்கும். Okay friends, love you friends. நீங்கள் வந்து என்னடா இவ்வளோ கோவத்தில் பேசுகிறானேன்னு சொல்லி நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக கோவப்படாதீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே சரி, இப்போ வந்து நான் வந்து உங்கள் அண்ணன் சரிங்களா, இல்லை உங்கள் அண்ணன் உங்கள் தம்பின்னு வச்சுக்கோங்க, இவளும் உங்கள் அக்கா உங்கள் தங்கச்சின்னு வச்சுக்கோங்க சரிங்களா. இப்போ எங்களை பற்றி இப்படி பேட் கமாண்டு ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நாங்கள் என்னடா நாங்கள் என்ன தப்பாவோட வீடியோ போடுறோம்? ஒரே ஒரு ஒருத்தர் நாங்கள் என்ன தப்பாக வீடியோ போடுறோம்? தப்பாக வீடியோ போடுறோமா? நீங்களே சொல்லுங்க, தப்பாக வீடியோ போடுறோம். ஒவ்வொரு கண்டா புதுசு புதுசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிடிக்கலன்னா தட்டி விடுங்க. எதுக்கு பிடிக்க விட்டுக்கிட்டு ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா அவ்வளோ பேச வேண்டாம், அவ்வளோ பேச வேண்டாம். எனக்கு டென்ஷன் ஏற ஏறிட்டே இருக்கு. லவ் you friends. ஆனால் மேக்ஸிமம் நம்ம பிடிச்ச ஃபேமிலிக்கு ஃபுல்லாக லவ் you தான், வேற லெவல். வேற என்ன, நான் வேற எதுவுமே சொல்லணும் அவசியம் இல்லை. ஒரே வார்த்தையில் I love you my all families. அதனால அதனால ஆரம்பிக்கும் போதே ஹாய் my all families முடிப்பேன், முடிக்கும் போது I love you my all families daily முடிக்கலாம் பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுமா முடியுமா? எனக்கு முடியல, டென்ஷன் ஆகிட்டு இருக்கு.
ஆமா, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், யாரும் என்ன கோவப்படாதீங்க. இவ்வளோ தான் சுட்டி நல்லா சொல்ல வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Okay, bye bye.
Bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.